பிராண்டி செய்திகள், த ராகி ரெவல்யூஷன். வணக்கம் சென்னை, இது உங்கள் பேபி ரோஸ். தட்டுல அரிசி இருந்த காலம் போய் இப்போ ஆரோக்கியமான கேழ்வரகு வரப்போகுது. மத்திய அரசு இப்போ ஒரு அதிரடி முடிவை எடுத்திருக்காங்க. ரேஷன் கடைகள்ல அரிசிக்கு பதிலா இனி கேழ்வரகு விநியோகிக்கப்பட போகுது. இது ஏழை மக்களுக்கு ஆரோக்கியம்னா, நம்ம விவசாயிகளுக்கு இது ஒரு ஜாக்பாட். ராகி இனி சும்மா ராக்கெட் வேகத்துல வளரப்போகுது. இதோ அந்த டாப் செவன் அதிரடி தகவல்கள். ஒன்று, மத்திய அரசின் ஸ்ரீ அண்ணா திட்டத்தின் கீழ் சிறுதானிய உற்பத்தியை ஊக்குவிக்க ரேஷன் கடைகளில் அரிசிக்கு பதிலா இரண்டு கிலோ கேழ்வரகு வழங்கும் திட்டம் நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படுகிறது. இரண்டு, தமிழ்நாட்டில் ஏற்கனவே தர்மபுரி மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் சோதனை முறையில் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் இப்போ மற்ற மாவட்டங்களுக்கும் வரப்போகுது. மூன்று, விவசாயிகளுக்கு இது எப்படி அதிர்ஷ்டம் அப்படின்னா, அரசு நேரடியாக விவசாயிகளிடமிருந்து எம்எஸ்பி முறையில் கேழ்வரகை கொள்முதல் செய்ய போகிறது. நான்கு, சந்தை விலையை விட கூடுதல் லாபம் கிடைப்பதால் விவசாயிகள் இடைத்தரகர்கள் இன்றி நேரடியாக அரசுக்கே தங்கள் விளைச்சலை விற்க முடியும். ஐந்து, தண்ணீர் கம்மியாயிருந்தாலும் விளையும், வறட்சியையும் தாங்கும். இதுதான் கேழ்வரகோட ஸ்பெஷல். இதனால டெல்டா மாவட்டங்கள் மட்டுமில்லாம மற்ற மாவட்ட விவசாயிகளுக்கும் இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஆறு, ரேஷன் கடைகளில் கேழ்வரகுக்கான தேவை அதிகரிப்பதால் இனி விவசாயிகள் விற்பனைக்கு கவலைப்படாமல் தைரியமாக பயிரிடலாம். இது பயிர் பல்வகைப்படுத்தலுக்கு வழிவகுக்கும். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் சிறுதானிய விவசாயிகளுக்கான மானியங்கள் அதிகரிக்கப்பட்டிருப்பது இந்த கேழ்வரகு புரட்சிக்கு கூடுதல் பலம் சேர்த்திருக்கு. கண்ணா, வெள்ளை அரிசியை சாப்பிட்டு சர்க்கரை நோயை வரவழைத்ததை விட இப்போ ராகி சாப்பிட்டு தெம்பா இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். விவசாயிகளுக்கு கவலை இல்லை, ஏன்னா கவர்மெண்டே கொள்முதல் பண்ணுது. மக்களுக்கு கவலை இல்லை, ஏன்னா சத்தான உணவு ரேஷன்ல கிடைக்குது. அரிசிக்கு ஒரு காலம், ராகிக்கு ஒரு காலம் வந்தாச்சு. It's a win win for the farm and the plate, boss. உங்க ரேஷன் கடையில கேழ்வரகு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? அரிசிக்கு பதிலா ராகி சாப்பிடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எல்லா எக்ஸ்க்ளூசிவ் அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபுட் அப்டேட்ஸுக்கும் ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். நாங்க சொன்னா அது அட்டாமிக் ட்ரூத். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் பேபி ரோஸ். இனிமேதான் ஆட்டம் உச்சகட்டமா இருக்க போகுது. ஒரு விசில் போடுங்க பாஸ்.